Hi friends, welcome to நம்ம ஊர் Dindigul friends. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போகிறோம். கோயம்புத்தூர் போகலாமா?
பஸ்ஸில் போனால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். தாராபுரம் நான் பஸ்ஸில் போகும்போது நல்லா தூங்கிட்டேங்க. கொஞ்ச நேரம் தான் முழிச்சிருந்தேன், அதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டேன். இப்போ தாராபுரம் வந்துட்டோம் நம்ம. அப்புறம் எனக்கு பசிக்குதில்லை, அதனால் நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போ ட்ராவல் பண்ணாலும் எனக்கு அந்த பிஸ்கட் மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட. நான் வீடியோ நிறைய எடுக்கலைங்க, லென்த்தாக போகுதுன்னு. இப்போ நம்ம மருதமலை போய்க்கணும். எனக்கு பசிச்சிச்சு, அதனால் வந்து கோயிலுக்கு மேலே ஏறதுக்கு முன்னாடியே வெளியெல்லாம் இந்த ஸ்நாக்ஸு இதெல்லாம் விற்றாங்க.
இப்போ நம்ம சூலூர் கிட்ட போயிட்டோம்னு நினைக்கிறேன். சூலூர்.
நான் கம்மங்கூழ் மட்டும் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. மலை ஏறல, பஸ்ஸில் போய் தான் மலை ஏறினேன்.
கோயிலுக்கு நம்ம பஸ்ஸில் போகிறதுக்காக போகிறோம். நம்ம வந்து இப்போ வந்துட்டோம் மருதமலை. இப்போ டிக்கெட் எடுத்துட்டு மேலே போய் பார்க்கலாம் முருகனை.
எப்படியோ சீட்டு கிடச்சிருச்சுங்க, நான் உட்காந்துட்டேன். கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க உள்ளே. இன்றைக்கி வந்து நான் போன அன்னைக்கு வந்து சனி பிரதோஷம்னு நினைக்கிறேன். அதனால தான் கோயில் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. கோயிலுக்கு மேலே வந்தாச்சுங்க. ஸ்லிப்பரை கழட்டி விட்டுட்டு.
இப்போ நம்ம இந்த வழியாக போகிறோம், மேலே போகலாம். இங்கிட்ட ஒரு வழி இருக்குது, இதுலேருந்து நம்ம மேலே போகலாம்.
மலை ஏறிட்டுருக்கோம். ஆனால் எனக்கு வந்து கோ கோயம்புத்தூர் போகும்போது தோணுச்சு கோயிலுக்கு போகலாம் அப்படி இப்படின்னு. ஆனால் வந்து அப்புறம் ஒரு பக்கம் வேண்டாம் விடு, இன்னொரு நாளைக்கு போய்க்கலான்ட்டு விட்டுட்டேன். சரி என்னதான் இருந்தாலும் முருகன் காப்பாற்றுவான்ட்டு நான் அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்கும் கூட போகல. எங்கள் அக்காவுக்கு வளகாப்பு, அதுக்கு வந்தேன். ஆனால் வந்து நான் வீட்டில் போய் யாரையுமே நான் பார்க்கல. ஃபஸ்ட்டு முருகனை பார்த்துட்டு போயிடலான்ட்டு நான் மேலே போக ஆரம்பிச்சிட்டேன் மலை ஏற. நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே போயிடுவேன். கோயம்புத்தூர்னு போனாலே மருதமலை போகாமல் நான் வந்ததாகவே இல்லை, போயிட்டு வந்துடுவேன். எனக்கு ஏன்னு தெரியல.
மேலேயே ஏற முடியல, இதே மூச்சு வாங்குது. வாங்க மேலே போலாம். முருகனை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கு. ஆனா எனக்கே ரெண்டு மனசா இருந்துச்சு, போலாமா வேண்டாமான்னு. என்னாலும் போயிடலான்ட்டு வந்துட்டேன். மேலே ஏதோ விசேஷம் இன்னைக்கு. இதுக்குள்ள போறோம், வீடியோ இப்போ எடுக்கக்கூடாது, அதனால அப்புறம் பார்க்கலாம். நான் கீழே இருந்த வள்ளி தெய்வான முருகனை கும்பிட்டாச்சு. அடுத்தது அங்கே போய் கும்பிடலாம். இங்கே நான் போகல.
நான் என்னது வந்து ஐம்பது ரூபா டிக்கெட்டு, அது வந்து ஃப்ரீ. இது
எக்குத்தப்பான கூட்டம், லைன்ல நிற்கிறோம். எவ்வளோ கூட்டம்.
இந்த லைனில் நிற்கும் போது தாங்க எனக்கு தோணுச்சு பாம்பாட்டி சித்தரை போய் பார்த்துட்டு வந்திருக்கலான்னு. அப்புறம் இந்த கோபுரம் பார்க்கும்போது ஒரு கம்பீரமாக, சொல்ல தெரியல, ஒரு அழகாக ஒரு கெத்தாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு.
கோயில் வேலை நடக்கும் போல் எல்லாம் இடிச்சு விட்டுருக்காங்க. சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நம்ம கீழே போகலாம். முருகர் உண்மையாலுமே ஒரு
எப்பயுமே ஒரு அதிசயம் பண்ணிகிட்டே இருப்பாருங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஏன்னா நான் போகிறக்கு ஐடியாவே இல்லை. நாளைக்கு போய்க்கலாம், இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நினச்சிட்டு விட்டுட்டேன். அப்புறம் என்ன தோணுச்சுன்னு தெரில, டக்குன்னு வீட்டுக்கு போகாமல் மருதமலை பஸ் ஏறி அப்படியே முருகனை பார்க்க கிளம்பிட்டேங்க நான். எனக்கும் அங்கே ரெண்டு மூணு விஷயம் நடந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அன்றைக்கி போய் முருகனை பார்த்தது. ஆனால் எனக்கு வீட்டுக்கு வரக்கு மனசே இல்லை.
இப்போ இந்த இடத்துல நான் சரண்யா, தேனு இவங்க எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணுறேன். லாஸ்ட்டாக நாங்கள்லாம் இங்கே வந்து சாமி மிஸ் you girls. அப்படியே நம்ம அடுத்தது கீழே இறங்கலாம். வேறு போலங்க.
கீழே இறங்க இறங்க பாருங்களேன், சுற்றியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மலைக்கு நடுவில் இருக்கார் முருகர். அப்புறம் இங்கே பிரசாதம் கொடுத்துட்ருந்தாங்க. நான் ரெண்டு இது வாங்கிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு கிடச்சது பொங்கல், சாரி புளியோதரை. அப்படியே சாப்பிட்டு கீழே வந்துட்டேன் நான்.
பஸ்ஸு வந்துருச்சு. டிக்கெட் வாங்கிட்டே வேக வேகமாக போயிட்டுருக்கேன்.
பஸ்ஸு கிளம்பிருச்சுங்க. கீழே போயிட்டுருக்கு பஸ்ஸு. ஒரு அம்மா பார்த்தீங்களா, ரூட் பஸ் மாதிரி கை நீட்டுறாங்க. ஆனால் டிக்கெட் எடுத்துட்டா தான் உள்ளேயே பஸ்ஸுக்குள்ளேயே விடுவாங்க. நல்ல கூட்டங்க இன்றைக்கி. யாருக்கெல்லாம் முருகர் பிடிப்பார்னு சொல்லுங்கள்.
இங்கே பாருங்களே, கந்தன் கருணைன்னு எழுதியிருக்கா, ஓம் சரவண பவ எழுதியிருக்கா, அப்புறம் வேலுண்டு வினையில் யாம் இருக்க பயமே எழுதியிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். எனக்கு அப்படி இருந்துச்சு. இந்த மலைகளுக்கு நடுவில் முருகர் இருக்கார், நல்லா இருந்துச்சு. இதான் இப்போ போக போக பாருங்களேன், என்னை ஃபோட்டோ எடுக்க ஆள் இல்லை, நானே இப்படி கையை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். மோஸ்ட்லி நான் எடுக்கிற ஃபோட்டோவில் இந்த ஒரு ஸ்டில்லு வந்துடும், இந்த மலை மாதிரி இருக்கிற இடத்துல. அது ஏன்னு தெரியலை. முருகரை பார்த்த திருப்தியோடு நான் கீழே வந்துட்டேங்க. ஆனால் எனக்கு வரக்கு மனசே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணும். எப்போ முருகர் கோயில் போனாலும் எனக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு வரக்கே தோணவே தோணாது. அது பழனியெல்லாம் போயிட்டேன்னா அது எனக்கு ஏனே தெரியாது. அவர் எனக்கு அவ்வளோ ஸ்பெஷலான முருகர். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகர் இருக்கார். ஆனால் இந்த திருச்செந்தூர் நான் போனதே இல்லை.
சாமி கும்பிட்டு கீழே வந்தாச்சு. இப்போ நம்ம இன்னொரு கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிடலாம். லாஸ்ட்டாக என்னோடய ஃபேவரட்டான இன்னொரு அப்பாவையும் நான் பார்த்துட்டேன். கருப்பராயர் கோயிலுக்கு வந்தாச்சு. சாமி கும்பிட்டேன். அடுத்தது நம்ம வீட்டுக்கு போகலாம். நான் கோயம்புத்தூர் வந்தாலே இந்த கோவிலுக்கு போகாமல் நான் என்றைக்குமே போக மாட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இங்கே. இன்னொரு நாள் ஃபுல்லாக கோயிலுக்குள்ளே போகிறது எல்லாமே வீடியோ எடுக்கிறேன்.
பாய்ங்க. வீட்டுக்கு போயிட்டு மண்டபத்துக்கு போகிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.